Rjpoor two power சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சப்போட்டா பயிர் சாகுபடி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சப்போட்டா எப்படி இருக்கும்னா, பழுப்பு நிறத்தில் நல்லா சதைப்பட்டோடு இருக்கும். சப்போட்டா ஜூஸ் செய்வாங்க. சப்போட்டாவை சாப்பிட்றதுனால பாக்டீரியா தொற்று தடுக்கப்படும். விட்டமின் சி இருக்குது. உடல் நோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. சக்தியை அதிகரிக்க செய்யும். உடம்புல செரிமானத்தை தூண்டும். அலர்ஜி எதிர்ப்பு பண்பை கொண்டிருக்கும். சப்போட்டா வளர்க்க ஏற்ற மண் வந்து எல்லா வகையான மண்லேயும் வளரும். ஆழமான வண்டல் கலந்த மண் இதுக்கு சிறந்தது. ஓரளவு உப்புத்தன்மை உள்ள இதில் கூட தாங்கி வளரக்கூடியது தான் இந்த சப்போட்டா பழம். இதில் இது மீண்டும் சிறப்பம்சம் என்னென்னா, எலும்புகளுக்கு நல்லது, சளி இருமல் பிரச்சனைக்கு தீர்வு. இதில் வந்து ரகங்கள் என்னென்ன ரகங்கள்னா, கிரிக்கெட் பால், ஓவல், பராமசி, தகரப்பொடி, துவாரப்பொடி, கீத்தப்பருத்தி, Periyakulam two three, கோ டூ, பெரியகுளம் ஃபைவ். ஜூலை மாதம் மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் இது நடுறதுக்கு உகந்ததான மாதங்கள். விதையும் விதைப்பும் ஒட்டி ஒரு ஒட்டு கட்டிய செடி வந்து நடுறதுக்கு நல்லது. சப்போட்டா பயிரிடும் போது எட்டு மீட்டர் இடைவெளி விட்டு அறுபது சென்டிமீட்டர் நீளம், அறுபது சென்டிமீட்டர் ஆழம் என்ற குழி அடிச்சு குழி எடுத்து பத்து கிலோ மக்கிய உரம், ஒரு கிலோ வேப்ப புண்ணாக்கு செடி நடப்படும் போது போடணும். நீர் நிர்வாகம் வந்து ஒரு மரத்துக்கு குறைந்தபட்சம் ரெண்டு அல்லது மூன்று மரங்கள் இருக்குமாறு நட நடணும். நாலு டு அஞ்சு நாளுக்கு ஒரு முறை நீர் ஊற்றினா போதும். ஒரு வருடத்துக்கே பத்துலேருந்து பதினஞ்சு நாள் நீர் பாய்ச்சினா மாதிரி தான் வரும். குறைவான நீர் தேவை உள்ள பயிர். இதுக்கு வந்து ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை என்னென்னா, சாதாரணமாக செடி ந நடையும் போது எதுவும் தேவையில்லை. ஒரு வயசு முடிஞ்சப்புறம் இரநூறு கிராம் தழை சத்து, இரநூறு கிராம் மணிச்சத்து, முந்நூறு கிராம் சாம்பல் சத்து போடணும். இதே வருடம் ஒன்றுக்கு வந்து இரநூறு is to இரநூறு is to முந்நூறு என்ற அளவில் கூட்டிக்க வேண்டியதான். அஞ்சு வருடத்துக்கு இது மாதிரி போடணும். தொழு உரம் வந்து ஒரு வருட ஒரு மரத்துக்கு வந்து பத்து கிலோ, அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பது கிலோ போட்டால் போதும். பாருங்க, மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரு வருடத்துக்கு தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்தும் காம்ப்ளெக்ஸும் யூரியா பொட்டாஷும் எவ்வளோ தேவை இருக்குது, எவ்வளோ போடணும்னு, அதே அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ போடணுன்னு கொடுத்துருக்கேன்.
களை கட்டுப்பாடு என்னென்னா, வேர் ஒட்டு பகுதியில் வந்து தளிர் விட்டு வரும், ஒட்டு பகுதி இருக்குல்ல, தளிர் விட்டு வரும்ல, அதை அகற்றணும். தரைமட்டத்துலேருந்து சுமார் ரெண்டு அடி உயரம் விட்டு கிளைகள் எதுவும் இல்லாமல் கிளைகளே இல்லாத மாதிரி வெட்டி விட்டுறணும். அது பேர் வந்து கவாத்து செய்கிறது. ஒன்று வேணாம், ஊடு பயிராக வந்து இதுக்கு இதில் வந்து ஊடு பயிரை வந்து பயிரெல்லாம் போடலாம். அதுக்கு வந்து பாசலோன் தேர்ட்டி ஃபைவ் ஈஸி. மொட்டுப்புழு வரும், கம்பளி புழு வரும், பிணைக்கும் புழு வரும். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்னென்னு கொடுத்துருக்கேன். அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மருந்து அடிக்கலான்றதை கொடுத்துருக்கேன். என்ன நோய் பூஞ்சானம் வரும்னா, ஒரு கிலோ மைதா எடுத்துக்கணும். அது தண்ணி கலந்து தெளிக்கணும். எப்படின்னா மேகமூட்டம் இருக்கும்போது தெளிக்கணும். அப்போ தான் வேகமாக காயாது. எதுக்குன்னா பூஞ்சா நோய்க்கானது. நோயை கட்டுப்படுத்திட்டாலே அதுக்கு ஒரு அறுவடை தான். வெளிரிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். சதை வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். செப்டம்பர் அக் ஜூன் செப்டம்பர் அக்டோபர் மாதம் அறுவடைக்கு வந்துடும். அப்படி அறுவடை செஞ்ச பழங்களை வந்து ஐநூறு பிபிஎம் எத்திரலும் ப்ளஸ் பத்து கிராம் சோடியம் கலந்து வைக்கணும்.